Chanakiyan.
ஒரு அருமையான forest trip போகணும்னு ஆசைப்பட்டா நம்ம தெங்குமரஹாடா போகலாம். தெங்குமரஹாடா சத்தியமங்கலத்திலிருந்து சுமார் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. பவானிசாகர் வழியா போகணும். இந்த பக்கம் போனோம்னா பண்ணாரி, ரெண்டு ரூட்டு பிரியும். ஒரு பக்கம் பண்ணாரி, ஒரு பக்கம் தெங்குமரஹாடா. போனோம்னா இங்க ரைட் சைட் கட் பண்ணி உள்ள போகணும். கட் பண்ணி போகும்போது சத்தியமங்கலம் புலிகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சிருப்பாங்க. அங்க ஒரு செக் போஸ்ட் இருக்கும். வாரத்துல வியாழக்கிழமை மட்டும்தான் அங்க அனுமதி. அதுக்கு காரணம் அங்க ஒரு தர்கா இருக்கிறதுனால அந்த நாள் மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷன். மத்த நாள்லாம் உள்ள போக முடியாது. வியாழக்கிழமை ஒரு வண்டிக்கு ஐநூறு ரூபா பர்மிட் கொடுத்து உள்ள போகணும். உள்ள போனோம்னா கொஞ்ச தூரத்துக்கு தார் ரோடு இருக்கும், ஒரு அஞ்சு கிலோமீட்டர். ரெண்டு பக்கமும் அனிமல்ஸ் நிறைய வரும். குறிப்பா காலையில அதிகாலை நேரமா நம்ம போனோம்னா அனிமல்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி மாலை மயங்குற நேரத்துலயும் அனிமல்ஸ் நிறைய பார்க்கலாம். இங்க வந்து காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் நம்ம உள்ள இருக்க முடியும். மீதி நேரம் வெளியே வந்தாகணும். வருஷத்துக்கு ஒரு முறை இங்க வந்து அந்த தர்கால கொடியேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு திருவிழா நடக்குது. அந்த நாள்ல மட்டும் நமக்கு ஒரு நாள் அங்க தங்கி இருக்கிறதுக்கு அனுமதி தராங்க.
பட் காட்டுக்குள்ளதான் தங்கி ஆகணும், ரிசார்ட்லாம் இருக்காது அங்க.
ஆனா வனவிலங்குகள் நடமாட்டம் நிறைய இருக்கும். அங்கங்க மான் கூட்டம் கூட்டமா பாக்கலாம் போற வழியில. பாதை வந்து கொஞ்சம் தூரம் தான் தார் ரோடு இருக்கும். அதை தாண்டி போயிட்டோம்னா வெறும் மண் ரோடு, அப்புறம் சரளக்கல்லா தான் இருக்கும். டிராவல் வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ரொம்ப குலுங்கல் அதிகமா இருக்கும். நம்ம பார்த்து மெதுவா தான் போக முடியும். ஆனா அந்த வனவிலங்குகள் ரசிக்கிறதுக்காகவே அந்த ஏரியாவுக்கு நம்ம போலாம். யாரும் இல்லாத ஒரு ஏகாந்த தனிமையில மான் குட்டிகள் இப்படி துள்ளி குதிச்சு ஓடுறது பாக்குறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். நம்ம அப்படியே அழகா ரசிச்சுட்டே போலாம் இயற்கையே. தனிமையை விரும்புறவங்களுக்கு, ஃபாரஸ்ட விரும்புறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான இடம். சரளக்கல்லு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால நம்ம ஜீப்ல டிராவல் பண்றதா நல்லது. அதாவது கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமா இருக்கிற மாதிரி ஸ்கார்பியோ, பொலிரோ இந்த மாதிரி வண்டி தான் நல்லது. இப்படி சின்ன வண்டி எல்லாம் எடுத்துட்டு போனோம்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகணும். உண்மையிலே ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி வாகனங்கள்ல நம்ம போகலாம். ஏன்னா அது வந்து ஒரு சில இடங்கள்ல நின்றும். இப்படி ரொம்ப சிரமப்பட்டு அப்படியே கஷ்டப்பட்டு தான் ஏத்தணும். பட் ஸ்டில் எனக்கு இந்த த்ரில் பிடிக்கும், அட்வென்ச்சர் பிடிக்கும், ரிஸ்க் எடுக்கிறேன்னா தாராளமா போகலாம். இப்படி போகும்போது நம்ம குழந்தைங்க இல்லாம போறது பெஸ்ட். நிறைய சிறுத்தைகள், மான்கள், புலி, யானை இதெல்லாம் வரும். பெரியவங்க மட்டும் போனோம்னா இதை சமாளிக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். குழந்தைங்கன்னா ஏதாவது பிரச்சனையில மாட்டினா சமாளிக்கிறது கஷ்டம். ஒரு பதினேழு கிலோமீட்டர் பயணித்தோம்னா அங்க ஈபியோடைய கெஸ்ட் ஹவுஸ் ஒண்ணு இருக்கும். அது மட்டும்தான் இருக்கும், வேற ஒண்ணுமே அங்க இருக்காது. அந்த தர்கால கொடியேற்றம் நடக்கும்போது மட்டும் நிறைய வாகனங்கள்ல மக்கள் வருவாங்க. அங்க ஒரு நாலு செவுரு கட்டி ஒரு தர்கா இருக்கும். மேல டாப் கூட இருக்காது, டெம்பரரியா ஃபங்க்ஷனுக்காக போட்டிருக்காங்க. அங்க நாலஞ்சு சமாதி இருக்கு. ஃபங்க்ஷன் டைம்ல நிறைய ஷிர்க் நடக்குது. அங்கிருந்து தெங்குமரஹாடா வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஆனா செக் போஸ்ட் வழியா போக அனுமதிக்க மாட்டாங்க. இந்த தர்கால இருந்து சுமார் ரெண்டு ஃபர்லாங் கீழே இறங்கணும்னா மாயாறு இருக்கு. இடுப்பளவு ஆழம் தான் தண்ணி இருக்கும். நல்ல சில்லுன்னு இருக்கும் தண்ணி, செம்மண் கலர்ல ஓடும், மூலிகை தண்ணின்னு சொல்றாங்க. திருவிழா நேரத்துல மட்டும் இவ்வளவு கூட்டம் இருக்கும், மத்த நேரத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க சிறுத்தை புலிகள் நடமாட்டம் ரொம்ப அதிகம். ரொம்ப கேர்ஃபுல்லா குளிக்கணும்.
அங்க இருந்து திரும்ப வந்த பாதையில ரிட்டர்ன் வரும்போது எட்டாவது கிலோமீட்டர்ல வலது பக்கமா ஒரு பிரிவு போகும், கல்லாம்பாளையம் பிரிவு அப்படின்னு. அந்த வழியா போனோம்னா தெங்குமரஹடாக்கு செக் போஸ்ட்ல மாட்டாம போலாம். அது இன்னொரு ரூட், அது எல்லாருக்கும் தெரியாது. அந்த வழியா போனா இன்னும் நிறைய வனவிலங்குகள் பார்க்க முடியும். அதே மாதிரி அங்க பரிசல் பயணமும் இருக்கு. நம்ம அனுபவிச்சுட்டு நல்லா சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு வரலாம். ஆனா ஜீப் மட்டும்தான் அந்த பாதையில போக முடியும். போற வழியில நிறைய பறவைகள் பார்க்கலாம். பேர்ட் வாட்சர்ஸ்க்கு இது சொர்க்க பூமின்னு சொல்லலாம். அவ்வளவு அழகழகா விதவிதமான பறவைகள் இருக்கும். நல்ல போட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு அருமையான இடம் இது. எல்லாம் பார்த்துட்டு அதே பாதையில திரும்ப ரிட்டர்ன் வரணும். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் உள்ள வந்துடணும், மறந்துடாதீங்க. வியாழக்கிழமை மட்டும்தான் உள்ள போகிறதுக்கு அனுமதி இருக்கு.
Please like, share and subscribe.